உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு திரு லோகநாதன் அவர்கள் பற்றி. யார் இந்த லோகநாதன், அவர் செய்த சாதனை என்ன பார்ப்போம் ஒரு சிறிய காணொளி மூலம். கோவை சூலூர் அருகே உள்ளது அப்பநாயக்கன்பட்டி புதூர். இங்கு வசித்து வரும் ஆறுமுகம் கன்னியம்மாள் தம்பதியினருடைய மகன்தான் மரியாதைக்குரிய லோகநாதன் அவர்கள். இவருக்கு சசிகலா தேவி என்ற மனைவியும் மகன் ஒருவரும் மகள் ஒருவரும் உள்ளனர். என்ன செய்தார் இந்த லோகநாதன் பார்க்கலாம். கிழிந்த ஆடைகளை பயன்படுத்தும் ஏழை குழந்தைகளை கண்டு மனம் நொந்த திரு லோகநாதன் அவர்கள் உதவினால் இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு உதவ வேண்டும் என்ற உறுதிமொழியை மனதில் எடுத்துக்கொண்டவர்தான் திரு லோகநாதன் அவர்கள். இதற்காக அவர் எடுத்த முதல் முயற்சி மிகவும் வசதியான வீடுகளில் அணிந்து வைத்திருந்த ஆடைகளை சேகரித்து பின்பு அந்த குழந்தைகளுக்கு வழங்கி வந்தார். தனது வருமானத்தின் ஒரு பகுதியை இந்த ஏழை குழந்தைகளுக்காகவே செலவு செய்த லோகநாதன் அவர்கள் பணத்தட்டுப்பாடு ஏற்படும் சமயங்களில் கழிப்பறைகளை கூட தூய்மை செய்து ஏழை குழந்தைகளுக்கு உதவும் பணியில் ஈடுபட்டார். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் முழுமையான அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த பணியில் ஈடுபட்டு வரும் இவர் இதுவரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு உதவிகளை செய்திருக்கிறார். இந்த அர்ப்பணிப்பு செய்தியை மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் ஆல் இந்திய ரேடியோவில் நடத்தும் மன் கி பாத் உரையில் பதிவு செய்திருக்கிறார். இவருடைய சேவை மனப்பான்மையை கண்டு வியந்த அன்றைய தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் இவருக்கு விருது மற்றும் பாராட்டு பத்திரம் வழங்கி கௌரவித்தார். இதுபோன்று ஒவ்வொரு அமைப்புகளும் இவருக்கு பல்வேறு விருதுகளை வழங்கி கௌரவித்து உள்ளது. அது மட்டுமல்லாது ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று மாநில ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் அந்த விழாவில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பும் பெற்றிருக்கிறார் திரு லோகநாதன் அவர்கள். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினைந்து அன்று
तमिलनाडु के कोयम्बटूर बेमिसाल है। बच्चे
கொடியேற்றும் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான அழைப்பிதழும் இந்த சேவை நாயகன் லோகநாதன் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
के फटे परेशान हो जाते और अपनी
இதை அறிந்த DKV Rajas அவரிடம் தொடர்பு கொண்டு பேசிய போது அவர் கூறிய பதில்கள் இதோ உங்களுக்காக.
पैसे की टॉयलेट।
ஐயா வணக்கம், நான் உங்கள் DKV Rajas YouTube channel. கடந்த ஜனவரி மாதம் தங்களுக்கு கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் ஹிந்துஸ்தான் கல்லூரியில் நடத்திய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவில் விருது வழங்கிய போது தங்களை சந்தித்த வாய்ப்பு கிடைத்தது. மிக்க மகிழ்ச்சி. அதனைத் தொடர்ந்து தற்போது ஆளுநர் மாளிகையிலிருந்து அழைப்பு வந்திருக்கிறது, கண்டு மகிழ்ச்சி அடைந்தேன். இது சமயம் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது பற்றி உங்களுடைய பகிர்வு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஏ லோகநாதன். நான் ஒரு சமூக சேவகர். எப்படி என்ன மாதிரி சமூக சேவகர் அப்படின்னா, ஓய்வு நேரங்களில் நான் ஒரு ஒர்க் ஷாப் தொழிலாளி, வெல்டர். இதில் ஓய்வு நேரங்களில் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த நேரங்களில் கழிவறையை சுத்தம் பண்ணுறதும், அதில் கிடைக்கக்கூடிய வருவாய் எடுத்து வங்கியில் சேமித்து வச்சு ஏழை குழந்தைகளினுடைய கல்வி நலனுக்காக பழைய துணிகள் எல்லாம் வாங்கி அதையே சேமித்து நல்ல துணிகள் எல்லாம் கொண்டு போய் குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்து இதை வந்து நான் ஒரு மனிதநேயத்தோடு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக செய்து வருகிறேன். நான் வந்து எதனால இப்படி வந்தேன் அப்படின்னா, யாருக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது வாழ்க்கையில அப்படிங்கிற மாதிரி என்னுடைய எண்ணங்கள் எனக்கு தோணி இருக்குது. அதனால யாருக்கு இடையூறு செய்யாம ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய பெரிய ஆசை. அந்த சேவைக்கு என்னோடு கூட இருந்த பத்திரிகை நண்பர்கள் இவங்கெல்லாம் எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்தாங்க, நல்ல ஊக்கம் கொடுத்தாங்க. இதனால வந்து தமிழ்நாட்டினுடைய முன்னாள் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், இது போன்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா, இவங்க எல்லாம் எனக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. என்னை என்னுடைய சேவையை வந்து அங்கே அங்கீகரிச்சிருக்காங்க. இதுல இன்னும் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து வருகிற சுதந்திர தின விழா வந்து கவர்னர் மாளிகையில் நடைபெறுகின்ற அந்த விருந்துல என்னை வந்து ஆளுநர் மரியாதைக்குரிய ஐயா ஆர் என் ரவி அவர்கள் அழைப்புதல் விடுத்திருக்கிறார். இந்த அழைப்புதலை ஏற்றுக்கொண்டு நான் சென்னைக்கு சென்று அந்த விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கின்றேன். ஒன்று எப்படி அப்படின்னா, இது இதெல்லாம் எவ்வளவு தூரம் எனக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து அவ்வளவு ஒரு இந்த சேவை வந்து புனிதமா நினைச்சு புனிதமா இந்த சேவையை நான் செஞ்சுட்டு இருக்கிறனால, இதனால என்ன அப்படின்னா, எதிர்கால சந்ததியினருக்கு, எதிர்கால மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், மனிதநேயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. இந்த ஆசை வந்து நிறைய வந்து நிறைவேற்றி நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன பள்ளிக்கூடத்துக்கு நான் போயிருந்தேன். இங்க சூலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அப்பநாயக்கன்பட்டி பகுதியில் இருக்கிற கலங்கல் ஏரியாவில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்வைட் போனோடனே தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் எல்லாமே வரவேற்று கூட்டிட்டு போனாங்க. அப்ப கூட்டிட்டு போகும்போது அங்க வந்து அந்த தலைமை ஆசிரியர் ரூமுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஒரு ரூம், பள்ளிக்கூடம், ஒரு ரெண்டாம் வகுப்பு மூணாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம், அந்த ஸ்கூல் இருக்காங்க. அந்த ஸ்கூல்ல கிளாஸ் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா செருப்புகள்லாம் நிறைய சிதறி கிடந்தது. அந்த செருப்புகள் எல்லாம் வந்து ஆசிரியர்கிட்ட சொன்னேன், என்னை தயவு செய்து இடையூறு செய்யாதீங்க, கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு அந்த செருப்புகளெல்லாம் எடுத்து லைனாக அடுக்கி வச்சேன். அப்போது நான் போன அந்த டைம்லேயே இன்டர்வல்ல விட்டுட்டாங்க. இன்டர்வல் விட்டுடனே குழந்தைகள்லாம் வந்து அந்த செருப்பு அடுக்கி வச்சிருக்கிறத ரொம்ப வியப்போடு பார்த்தாங்க. அந்த வியப்போடு பார்த்துட்டு அந்த செருப்புகளெல்லாம் தொட்டுட்டு மறுபடியும் இன்டர்வல் எல்லாம் போயிட்டு மறுபடியும் வந்து அதே மாதிரி அடுக்கி வச்சாங்க. இது வந்து எனக்கு எல்லையில்லாத ஒரு மகிழ்ச்சி அடைகிறது. காரணம், நாம செஞ்சது ஒரு சின்னதான், அந்த குழந்தைங்க மனசுல அவ்வளவு ஒரு ஆழமா பதிஞ்சு அடுத்த நாள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஸ்டாண்டு செஞ்சேன். செருப்பு வைக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு என்னுடைய வெல்டிங் ஒர்க் ஷாப்ல நான் ஸ்டாண்டு செஞ்சு அந்த ஸ்டாண்டை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போறேன். அங்க பாத்தீங்கன்னா எல்லா கிளாஸ்லயும் அனைத்து கிளாஸுகள்லையும் அந்த செருப்புகளை லைனா அடுக்கி வச்சிருந்தாங்க. அப்போ அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. என்னன்னா, நம்ம ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு நினைக்காம, நான் எனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தாம, நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிக்காம, அந்த குழந்தைகளை செருப்படிக்க வச்சதுல அந்த குழந்தைகளினுடைய அந்த ஒரு நல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்ததுக்கு அந்த ஆசிரியர் பெருமக்கள்கிட்டையும் தலைமை ஆசிரியர்கிட்டையும் மிகப்பெரிய பாராட்டு பெற்றேன் அப்படிங்கிறத என்னுடைய லைஃப்ல மறக்க முடியாத ஒரு பெரிய நிகழ்ச்சி. அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து இது போல அனைவருமே சின்ன சின்ன விஷயங்களை குழந்தைகளுக்கு நல்லா கற்றுக் கொடுங்க. எதிர்கால சந்ததியினர் மனிதநேயத்தோடு வாழணும், எதிர்கால சந்ததியினர் ஒரு நல்ல ஒழுக்கத்தோட வாழணுங்கிறத நான் இந்த மக்களுக்கு தெரிவிக்கப்படுத்துகின்றேன்.
ஐயா, இன்னொரு கேள்வி என்னன்னா, ஐயா மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களுடன் மான்கி பாத்துல உரையாடி உரையாடி இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
அதோட அனுபவம் உங்களுக்கு எப்படியா இருந்தது? அந்த நேரம் உங்களுடைய மனநிலைமை என்னவா இருந்தது?
எனக்கு என்ன சொல்றது அப்படின்னு புரியல. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முன்னாலே மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடத்துல அனாதை ஆசிரமத்துக்கு ஒரு நிதி கொடுக்க போகும்போது அப்பதான் என்னுடைய முதல் முதல் ஆர்டிக்கல் பத்திரிகையில வந்திருக்குது. அப்போ அந்த பத்திரிகையாளர்கள்லாம் கூப்பிட்டு எனக்கு அவ்வளவு ஒரு ரொம்ப ஊக்கமும் அவங்க வந்து என் மீது காட்டப்பட்ட ஒரு பாசம், கோவை மாவட்டத்தை கலெக்டரேட்ல இருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள்லாம் எனக்கு கொடுத்த அட்வைஸு, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து மிகப்பெரிய பணம் கொளிக்கக்கூடிய ஒரு இடம், இந்த துறை வந்து மிகப்பெரிய பணம் கொளிக்கக்கூடிய ஒரு துறை, இந்த துறையில முப்பது ஆண்டு காலத்துக்கு பின்னாடி லோகநாதன் எப்படி பார்க்கலான்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டார். அப்பதான் நான் சொன்னேன், ஐயா உங்களுடைய மரியாதையும் உங்களுடைய மானத்தையும் இந்த லோகநாதன் கண்டிப்பா காப்பாற்றுவேன். அதே தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுகின்ற பொழுது நான் நினைச்சேன், ஐயா அவர்கள் இவ்வளவு பெரிய அங்கீகாரம் கொடுத்து என்னுடைய நல்லொழுக்கத்துக்கும் என்னுடைய சேவைக்கும் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்தது எனக்கு அவ்வளவு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருந்ததுங்க.
இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஆளுநர் ரவி அவர்களை சந்திக்க இருக்கிறீங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் நடக்குமா இல்ல அது இந்த வருடம் மட்டும்தானா ஐயா?
இல்ல, ஒவ்வொரு வருடமும் இந்த மன் கி பாத் நிகழ்ச்சியில வந்த அனைவரையுமே ஒவ்வொரு வருடமும் சிறந்த சமூக இந்த சேவை செய்கிறவையில மன் கி பாத்தில் இடம்பெறவங்கள டெல்லிக்கு இன்வைட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் மாளிகைக்கு இன்வைட் பண்ணுவாங்க சார்.
ஓகே, ரொம்ப நன்றி ஐயா, வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி தொடர DKV Rajas ஊடகம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா, நன்றிங்க, நன்றி.
நன்றி நன்றி.